Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி கொத்தமல்லி சுக்கு காஃபி தான் போட போகிறோம். அதுக்கு கொத்தமல்லி, சுக்கு, பத்து மிளகு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை இவ்வளவு தான். இதை வச்சு சூப்பராக போடலாம். இது எதுக்குன்னா வாயு தொல்லை அதிகமாக இருக்கவங்களுக்கு, உடம்பு வந்து எப்பயுமே சோர்வாகவே இருக்குது, எனக்கு வந்து சுறுசுறுப்பாகவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை குடிச்சு பாருங்கள், சுறுசுறுப்பாவீங்க, கண்டிப்பாகவே நல்ல ரிசல்ட் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போது மல்லி கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து அளவு இல்லைங்க. இது வந்து நம்ம வந்து செஞ்சு நிறைய செஞ்சு கூட ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை தேவைன்னா கொஞ்சம் போல் இந்த அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு வறுத்து அது போல் கூட செஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறுமனே தான் வறுக்கணும். நல்லா செவந்து வரும் இல்லையா, அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு, மழையும் பெய்யுது வெயிலும் இருக்குது. இது போல் இருக்கப்போ அதிகப்படி சளி பிடிக்கும். பச்சை பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே சளி பிடிச்சிரும். பெரியவங்களுக்கு கூட இது சரியான கிளைமேட் கிடையாது. அப்படி இருக்கப்போ வரட்டு இருமல், சளி, ஜுரம் இதெல்லாம் வரும். இந்த வரட்டு இருமல், தொண்டை கரகரன்னு இருக்கிறதெல்லாம் இந்த டீ போட்டு குடித்தா சரியாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. பொரியிற சத்தம் கேட்குதா? அவ்வளோதாங்க. இப்போ மாற்றிடலாம். பத்து மிளகு, ரொம்ப போட வேணாம், மிளகு கொஞ்சமாக போடலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு தான் மல்லி போட்டிருக்கேன், அதுக்கான அளவு தான். ஒரு அஞ்சு ஏலக்காய், இதையும் வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே சுக்கு அதையும் சேர்த்து வறுத்துடலாம். சுக்குன்னா இஞ்சி காஞ்சா சுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது பேச்சுக்கு தான். இஞ்சி காஞ்சாலாம் சுக்கு கிடையாதுங்க. அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை ஒரு சுண்ணாம்புல போட்டு அது தோல் எடுத்து அது காய வச்சு அது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டில் இஞ்சி காஞ்ச உடனே சுக்குன்னு நினச்சி செய்யாதீங்க, அது அப்படி கிடையாது. மாற்றிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடணும். இங்கே பாருங்கள், பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். இது போல் பவுடர் பண்ணிக்கலாம். வீடே மணக்குதுங்க, செஞ்சு பாருங்கள், செம்ம வாசனை. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு போட போகிறீங்கன்னு கணக்கு வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டு பேருக்கு போட போகிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கு ஃபுல்லாக ஸ்பூனில் வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதுங்க. இதுவே டம்ளர் அதிகமாக தண்ணி வச்சு நிறைய பேருக்கு போடுறீங்கன்னா இது போல் கணக்கை அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. இதுதான் ப்ரொசீஜர். இப்போ வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்க இதை செஞ்சு குடிச்சு பாருங்கள், ஹீட் கூட குறையுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து இனிப்புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் வேணும்னா வெள்ளை சக்கரை சேர்க்காதீங்க. பனக்கற்கண்டு, கருப்பட்டி இது தாங்க இதுக்கு நல்ல ரிசல்ட் தரும். நாட்டு சக்கரை அந்த வெல்லம் பொடி பண்ணது கூட சேர்த்துக்கலாம், அது கூட ஓகே. ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் தேவையே இல்லை. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன்.
இப்போ ரெண்டு டம்ளர் ஊற்றினா அதனால நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இனிப்புக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வரட்டு இருமல் இருக்கும். வரட்டு இருமல்னால் சளியே இருக்காது, ஆனால் வந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து நைட்டில் தான் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் எழுந்துச்சி உட்காரணும். படுத்துக்கிட்டு இருந்தால் இன்னும் அதிகம்தான் ஆகும். அப்படி உட்காந்துட்டு இது போல் வந்து அப்போ கூட குடிக்கலாம். நைட்டில் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது போல் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு டக்குன்னு கு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். அது வந்து பகலில் எப்பயுமே வெயில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப இருக்காது, நைட்டில் தான் இருக்கும். இது போல் ரெசிபிலாம் வந்து வீட்லேயே இருக்கிறத வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளவுதான், இறக்கிடலாம். நல்லா சாறு இறங்கியிருக்குங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம இதை வந்து செய்யலாம். வீட்டில் நிறைய விஷயத்துக்கு மருந்து வீட்டில் இருக்க அஞ்சரைப்பட்டியிலே இருக்குது. குழந்தைங்களுக்கு இதை வந்து சின்னதுலேருந்தே பழக்கம் பண்ணிட்டோன்னா அவங்க வந்து இதை குடிச்சு பழகிடுவாங்க. அவங்களுக்கு வந்து வித்தியாசமாக தெரியாது. வளர வளர அவங்க வந்து இதை அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.